ஹாய் குட்டீஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு இல்லையா? சில பல காரணங்களால என்னால் ஸ்டோரிஸ் தொடர்ந்து சொல்ல முடியல. இனி வர வாரங்களில் சொல்லலான்ட்டு இருக்கிறேன். இதே சந்தோஷமான மனநிலையோட இந்த வாரம் ஒரு சூப்பரான கதையோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். கதை கேட்க ரெடியா இருக்கிறீங்களா? வாங்க கதை கேட்கலாம். ஒரு காட்டுல ஒரு சிங்கராஜா வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சாமா. அதுக்கு வயசாயிட்டே வரனால முன்ன மாதிரி போய் அங்கேயும் இங்கேயும் உணவு தேட முடியலையாமா. அதனால ஹெல்ப்புக்காக ஒரு நரிய வச்சிருந்ததாமா. ஒரு நாள் சிங்கராஜா ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நரியை கூப்பிட்டு, எப்படியாவது எனக்கு உணவு கொண்டு வா, எனக்கு பயங்கரமா பசியா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த நரி சரிங்க மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டே போகுதாமா. இன்னைக்கு யாரை போய் எப்படி பேசி கூட்டிட்டு வரலாம், யாரை கூட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு என்னெல்லாம் சொல்லி ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டே போகுதாமா. அப்படி போயிட்டு இருக்கிற வழியில பாத்தீங்கன்னா அங்க ஒரு கழுதை அதோட உணவை சாப்பிட்டு இருந்துச்சாமா. ஆஹா, இன்னைக்கு எப்படியாவது இந்த கழுதைய ஏமாத்தி நாம சிங்கராஜா கிட்ட கொண்டு போய் உணவை ஒப்படைச்சிடணும்னு சொல்லிட்டு மெல்ல போய் அந்த கழுதை கிட்ட பேச்சு கொடுக்குதாமா. ஹலோ ஃப்ரெண்ட், எப்படி இருக்கிற? பார்த்து ரொம்ப நாளாச்சு, உன்னை அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு வந்த, பாத்தியா நீ என்னடானா இங்க நின்று சாவகாசமா புல்லு சாப்பிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொன்னோன்னே இந்த கழுதை முழிக்குதாமா. ஆமா நான் நல்லா இருக்கிறேன், என்னை எதுக்கு தேடுன அப்படின்னு இந்த கழுதை கேக்குதாமா. என்ன ஃப்ரெண்ட் இப்படி கேட்டுட்ட, இன்னைக்கு உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லுதாமா. எனக்கு அப்படி என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கழுதை கேக்குதாமா. என்ன அதிர்ஷ்டமா, இன்னைக்கு காலையில என்ன நடந்தது தெரியுமா? சிங்கராஜா என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சாரு. சரி என்னமோ ஏதோன்னு அப்படின்னு நான் போய் கேட்டான். அவர் என்ன கிட்ட என்ன விஷயம் சொன்னார் தெரியுமா? இந்த மாதிரி எனக்கு வர வர உடம்பு முடியல, அதனால என்னோட சிங்க ராஜா பதவியை நான் இருந்து விலகலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு பதிலா அந்த கழுதைய வந்து நான் ராஜாவா ஏற்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால எப்படியாவது போய் அந்த கழுதையை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட எனக்கு சந்தோஷத்துல தலகாலே புரியல. என்னடா இது, உனக்கு வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை பாருன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி உனக்காக மூச்சிறைக்க ஓடி வந்தா நீ இப்படி உட்காந்து சாவகாசமா சாப்பிட்டு இருக்கிறியே, நீ நினைச்சு பாரு, நீ மட்டும் ராஜாவா ஆனா இப்படியா ரோட்ல நின்று சாப்பிட்டு இருக்கணும், நீ கை தட்டி 10 பேர்த்த கூப்பிட்டு எனக்கு சாப்பாடு கொண்டு வானா எல்லாரும் வகை வகையா கொண்டு வந்து கொடுப்பாங்க, நீ என்னடானா இப்படி நின்றுட்டு இருக்கிறே அப்படின்னு சொன்னோடனே இந்த கழுதைக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இது, நான் ராஜாவாக போறேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்தையே அந்த நரியவே பாக்குதாமா. என்ன நீ இப்படி சொல்ற, நிஜமா? அட நிஜமா தான் சொல்றேன், இல்லைன்னா நான் எதுக்கு காலையில உன்னை தேடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல வா, என் கூட வா, நாளையிலேருந்து என்ன, இன்னைக்கு இருந்தே நீ ராஜாதான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோடனேமே இந்த கழுதைக்கு ஒரே சந்தோஷம் வச்சு, இனிமேல் நான் ராஜாவா, இனிமேல் எனக்கு எல்லாரும் உணவு கொண்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்ணுதாமா, அந்த அதோட ஸ்வீட் வேர்ட்ஸ்க்கெல்லாம் நம்பி என்ன பண்ணுதாமா, அந்த கழுதையும் நரி கூட பின்னால போகுதாமா. போயிட்டு சரி இந்த குகையில தான் இந்த சிங்கராஜா இருக்கிறாங்க, நான் இங்கே நிக்கிறேன், நீங்க போய் பேசிட்டு வாங்க அப்படின்ட்டு அந்த கழுதையை உள்ள அனுப்பி வைக்குதாமா. கழுதையும் ரொம்ப சந்தோஷமா உள்ள போகுதாமா. அது சிங்கம் வேற ரொம்ப பசியோட இருந்ததா, எப்படா யாராவது வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த கழுதை வந்தோடனே ஒரே பாய்ச்சலா பாஞ்சு அந்த கழுதையை அட்டாக் பண்ணுச்சாமா. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கழுதை, ஐயோ என்னது இந்த சிங்கம் வந்து நம்மளை அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லிட்டு திரும்ப ஓட முயற்சி பண்ணும்போது சிங்கம் என்ன பண்ணுதாமா, கரெக்டா அதோட காதை ரெண்டும் போய் கடிச்சிருதாமா, கடிச்சு பிச்சிருதாமா. அதுக்குள்ளார இது தப்பிச்சா போதுன்ட்டு என்ன பண்ணிருதாமா, இந்த கழுதையும் எப்படியோ வெளியில ஓடி வந்துருதாமா. ஐயோ இந்த சிங்கம் நம்மளை அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லிட்டு வேகமா தப்பிச்சா போதுன்ட்டு வந்துருதாமா. இதை பார்த்த நிறைய ஐயோ இது என்னடா இது இப்படி தப்பிச்சு வந்துருச்சேன்னு சொல்லிட்டு, ஏ ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் எங்க ஓடுற எங்க ஓடுறேன்னு சொல்லுதாமா. அப்போ உடனே கழுதை திரும்பி, ச்சே நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா, உன்னை நம்பி நான் வந்தா இன்னைக்கு என் உயிரே போயிருக்கும், நீ நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண, நான் பாட்டுக்கு என்னோட உணவைத்தானே சாப்பிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதை கேக்குதாமா. இல்ல இல்ல முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னே, நீ என்னை ராஜாவா ஆக்குவேன்னு சொல்லி தானே என்னை கூட்டிட்டு போனா, ஆனா அந்த சிங்கம் உள்ள போனோடனேயுமே இங்க பாரு என்னோட மேல பாஞ்சு என்னோட ரெண்டு காதையும் கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே, அட முட்டாள் முட்டாள், இந்த மாதிரி ஒரு முட்டாளை நான் பார்த்ததே இல்லை, ஒரு நல்ல சான்ஸ் அருமையான சான்ஸ் இப்படி மிஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படின்னு நரி சொன்னோடனேயுமே இந்த கழுதைக்கு ஒரே ஆச்சரியம், என்னது நல்ல சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேனா, நீ என்ன சொல்ல வர, பாத்தியா ராஜா வந்து இந்த சிங்கராஜா வந்து உன்னைய வந்து ராஜாவா அறிவிக்க போறாருல, அப்ப வந்து கிரீடம் உன் தலையில வைக்கும் போது இந்த ரெண்டு காது டிஸ்டர்பா இருக்கும்னு சொல்லித்தான் அந்த காதை கடிச்சு பிச்சிருக்கிறாரு, இந்த உண்மை புரியாம நீ பாட்டுக்கு இப்படி ஓடி வந்துட்டியே, அவர் வேற இப்ப ரொம்ப கோவத்துல இருப்பாரு சிங்கராஜா, அப்போ உனக்கு நான் கிடைச்ச நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னுமே இந்த கழுதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஐயோ என்னடா இது, இந்த நரி இப்படி சொல்லுதே, நாம தான் ஏமாந்து வந்துட்டு மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ ஃப்ரெண்ட் நான் இது நினைச்சே பார்க்கலையே, இந்த காது இப்படி டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கல, இதுக்காகத்தான் இப்படி காதை பிச்சாருன்னு நினைச்சு பார்க்கலையே, என் ஃப்ரெண்ட் நீயே ப்ளீஸ் எனக்கு இன்னொரு நல்ல வழி சொல்லு, எப்படியாவது அந்த சிங்கத்தை சமாதானப்படுத்தி என்னை மறுபடியும் ராஜாவாக்க ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே நரிக்கு ஒரே குஷி. ஓகே இது வந்து நம்ம சொல்ற வார்த்தையெல்லாம் நம்புது, சரி இது எப்படியாவது நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் சிங்கத்துக்கிட்ட கூட்டிட்டு போயிடலான்னு, சரி சரி உனக்காக நீ ரொம்ப கெஞ்சுறதை பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்குது, உன்னைய வந்து நான் மறுபடியும் ராஜா கிட்ட கூட்டிட்டு போறேன், அங்க போய் கொஞ்சம் அமைதியா நில்லு அப்படின்னு சொல்லுதாமா. சரி அப்படின்னு சொல்லிட்டு இது போகுதாமா. போனோடனேயுமே சரி சரி உள்ள போ, நான் பேசிட்டேன் நீ உள்ள போ அப்படின்னு சொன்னோடனேயுமே இந்த கழுதையும் உள்ள போகுதாமா. இப்ப ஏற்கனவே அந்த சிங்கராஜா கோவமா இருந்தது இல்லையா, முதல் தடவை கடிக்கும் போது அதை எஸ்கேப் ஆயிடுச்சுன்ட்டு, இப்ப இரு சான்ஸ் என்ன பண்ற, ஏய் நீங்க இப்பதான் வரையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா வரதை பார்த்தோன்னே கழுதைக்கு மறுபடியும் பயமா இருக்கு, ஐயோ மறுபடியும் அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லிட்டு எப்படியாவது வெளியில ஓடிடலாம்னு சொல்லிட்டு கோவமா வரதை பார்த்து திரும்பி ஓடுதாமா. இந்த தடவை அந்த சிங்கம் என்ன பண்ணுது, பயங்கரமா பாஞ்சு அதோட வாழை கடிச்சு பிச்செடுத்துருதாமா. அப்புறம் ஐயோ கழுதை ஐயோ எப்படியா நம்ம தப்பிச்சா போகுதுன்னு ஓடி வருதாமா. ஓடி வந்து மறுபடியும் வெளியே வந்து ஐயோ என்ன ஃப்ரெண்டு நீ உன்னை ஒன்றை நம்புனா இந்த கழுதை இந்த சிங்கம் வந்து மறுபடியும் என்னை சாகடிக்க வருது, நான் இனிமேல் உன் கூட நான் உன் பேச்சு நம்பவே மாட்டேன், என்னை விட்டுரு சாமி அப்படின்ட்டு ஓடுதாமா. உடனே நரி என்ன பண்ணுது, ஐயோ ஐயோ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி ஓடுறையே, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதாமா. கழுதை திரும்பி என்ன சொல்லு அப்படின்னாட்டிக்கு, இப்ப என்ன நடந்ததுன்னு இப்படி ஓடி வரேன்னு சொன்னாட்டிக்கு, முதலையாவது என் காதுதான் போச்சு, இப்ப பாரு என்னோட வாலும் போயிடுச்சுன்னு சொன்னோடனே மறுபடியும் நரி என்ன பண்ணுதாமா, உடனே மறுபடியும் தன்னோட தந்திர பேச்சில் என்ன பண்ணுதாமா, ஐயோ மறுபடியும் மறுபடியும் இப்படி தப்பு பண்ணிட்டே இருக்கிறியே நீ, என்ன உன்னை நான் என்னதான் பண்றது, உன்னை எத்தனை தடவை தான் நான் ராஜா கிட்ட போய் சமாதானப்படுத்துறேன்னே தெரியல அப்படின்னு மறுபடியும் நரி சொல்லுதாமா. எதுக்கு சமாதானப்படுத்துறேன், என்னை கொல்றக்கா சமாதானப்படுத்தணும் அப்படின்னு இந்த கழுதை கோவமா கேக்குதாமா. ஐயோ இப்படி முட்டாளா இருக்கிறையே, உன்னைய வந்து அந்த கிரீடம் வச்சு ராஜா அந்த அவரோட நாற்காலியில உன்னை உட்கார வைப்பார் இல்லையா, அப்போ உட்கார வைக்கும் போது இந்த வாள் வந்து இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிதான் அந்த ராஜா வந்து உன்னோட வாளை கடிச்சு இது பிச்சாரு, அதை புரிஞ்சுக்காம நீ இப்படி மறுபடியும் ஓடி வந்துட்டியே, நான் உன்னையெல்லாம் என்ன சொல்றது, உனக்கு அதிர்ஷ்டமான நாளே கிடையாது இன்னைக்கு, உனக்கு துரதிர்ஷ்டமான நாள், அது நீயே நீ பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் எத்தனை தடவை போய் சமாதானப்படுத்துறது, சரி சரி போ, உனக்கு உன்னோட அதிர்ஷ்டம் இன்னைக்கு அவ்வளவுதான் அப்படின்னு இந்த நரி சொல்லுதாமா. மறுபடியும் இந்த வார்த்தையை கேட்டோடனேயுமே கழுதைக்கு மறுபடியும் கொஞ்சம் கூட யோசிக்கலையாமா. என்னடா இது நீ இப்படி சொல்ற, ஐயோ இந்த ஐடியால இருக்கிறாரா, ஐயோ எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு இது தெரியலையே, மறுபடியும் மறுபடியும் நானே ஒரு முட்டாளா இருந்துட்டேனே சொல்லிட்டு மறுபடியும் கெஞ்சாமா, ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் நரி நரி எனக்காக இன்னே ஒன்று ஒரே ஒரு தடவை வந்து இந்த ராஜா கிட்ட பேசிப்பாரு, நான் ராஜாவா ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது, ப்ளீஸ் என்னாலே முதல் மாதிரி போய் சாப்பாடெல்லாம் போய் கண்டுபிடிச்சு சாப்பிட முடியல, எப்படியாவது என்னை மறுபடியும் ராஜாவாக்கிறேன்னு கெஞ்சிச்சாமா. நரி ஆஹா இதுக்கு தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு, சரி சரி உனக்காக கடைசியா ஒரு தடவை போய் நான் ராஜா கிட்ட பேசுறேன், ஆனா நீ உள்ள போய் இந்த தடவை ஓடியும் வரக்கூடாது, அந்த சிங்கராஜா என்ன பண்ணாலும் கம்முன்னு நின்னுக்கணும்னு சொன்னோன்னே, சரி அவர் என்ன பண்ணாலும் நான் கொஞ்ச நேரம் வழி பொறுத்துட்டு கம்முன்னு நின்னுக்கிறேன் அப்படின்னு இந்த கழுதா சொல்லுச்சாமா. ஆஹா இதுதான் ரொம்ப நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த நேரம் என்ன பண்ணுது நம்மளத்தங்க, மெதுவா அந்த கழுதைய மறுபடியும் சிங்கத்துக்கிட்ட கூட்டிட்டு போகுதாமா. இந்த ஏற்கனவே பயங்கர கோவத்துல இருந்தாரு அந்த சிங்கம், என்ன பண்ணுச்சாம, எப்படா கழுதை உள்ள வரும்னு சொல்லி இந்த தடவை கொஞ்சம் கூட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே பாய்ச்சல்ல பாஞ்சு அந்த கழுதைய சாகடிச்சிருதாமா. அப்புறம் என்ன பண்ணுதாமா, மறுபடியும் அந்த நரிய கூப்பிடுதாமா சிங்கம், வெல்டன் நரி, எப்படியோ நீ மறுபடியும் மறுபடியும் எனக்கு இந்த கழுதைய உணவா கொண்டு வந்துட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், நீ இப்ப என்ன பண்ற, இந்த கழுதையை தூக்கிட்டு போயிட்டு இதுல இருந்து இது இருக்கிற ஹார்ட்டு இந்த ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டு எனக்கு அதோட ஹார்ட்டு லங்ஸு லிவரு பிரெயின் எல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்லுதாமா. அப்படியே செய்யறாங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி என்ன பண்ணுதாமா, அந்த கழுதை எடுத்துட்டு வந்து அதோட ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டு பிரெயின் ஹார்ட்டு லிவரு லங்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து வைக்குதாமா. எடுத்து வைக்கும்போது இந்த நரிக்கு ச்சே இது எல்லாத்தையும் கொண்டு போனா சிங்கராஜா ஃபுல்லா சாப்பிட்ரு, இத்தனை வேலை செஞ்ச நமக்கு கொஞ்சம் கூட கொடுக்காது, அதனால இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த அதோட மூளையை பார்த்தோன்னே கழுதோட மூளையை பார்த்தோன்னே ரொம்ப பசி ஆயிடுச்சாமா. சரி நாம இந்த மூளையை சாப்பிடலாம், ராஜா கேட்டா ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நரி என்ன பண்ணுதாமா, கழுதையோட மூளையை ஃபுல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதாமா. சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு போகுதாமா.
சிங்கராஜா நீங்க சொன்ன மாதிரி ஹார்ட்டு, லங்ஸு, லிவர் எல்லாம் கொண்டு வந்துட்டேன், இந்தாங்க நீங்க சாப்பிட்டு பசியாருங்கன்னு சொன்னோடனேயுமே, ஆமா நான் மூளை கேட்டேனே, எங்க மூளையை காணோம் அப்படின்னு கரெக்டா சிங்க ஞாபகம் வச்சு கேக்குதாமா. உடனே நிறைய யோசிக்க, ஐயோ இந்த சிங்கராஜா என்னடா இப்படி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு உடனே என்ன சே பரவாயில்ல, இது அதுதான் தந்திரசாலியாச்சே, எப்படியோ சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, நான் அந்த கழுதைக்கு தான் மூளையே இல்லைங்களே ராஜா, அது எப்படி மூளை இருக்கும் அப்படின்னு சொன்னது. என்னது கழுதைக்கு மூளை இல்லையா, அது எப்படி மூளை இல்லாம போயிரு, எல்லா மிருகங்களுக்குமே மூளை இருக்குமே, எல்லாத்துக்குமே இருக்குமே மூளை அப்படின்னு சொன்னோடனே, ஏன் ராஜா அது ஒரு தடவை ஏமாந்ததுன்னா பரவாயில்ல, நான் சொல்ற எல்லா பொய்க்கும் ஏமாந்து ஏமாந்து ரெண்டாவது தடவை வந்து மூணாவது தடவையும் வந்து உங்ககிட்ட வந்து நின்னுச்சு, நான் சொல்ற எல்லா பொய்யும் கேட்டுட்டு வந்து மூணாவது தடவை உங்ககிட்ட நின்று கடைசியில உங்களால அது சாகடிக்கப்பட்டுருச்சு அப்படி நினைச்சு பாருங்க, அதுக்கு எங்கேயாவது மூளை இருக்குமா, நான் சொல்றதெல்லாம் நம்புச்சுன்னா அதுக்கு எங்கேயாச்சும் மூளை இருக்குன்னு இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே சிங்கம் யோசிக்க, அதுதானே ஒரு தடவை ஏமாறல, ரெண்டு தடவை ஏமாறல, மூணாவது தடவை ஏமாந்து வந்திருக்குன்னா கண்டிப்பா அதுக்கு மூளையே இருந்திருக்காது, நீ சொல்றதுதான் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் என்ன பண்ணுதாமா, மிச்சம் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுதாமா. எப்படியோ நிறைய எஸ்கேப் ஆயிடுச்சாமா. ஓகே குட்டீஸ், இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இப்படித்தான் நம்மளை சுத்தி நிறைய பேரு ஸ்வீட் வேர்ட்ஸா சொல்லி இது பார்ப்பாங்க இல்லையா? அதனால யாரு என்ன சொன்னாலும் நம்ப கூடாது, உடனே நம்ப கூடாது. உங்களோட புத்தியை யூஸ் பண்ணி அவங்க சொல்றது கரெக்டா அப்படின்னு யோசிக்கணும். அதுவும் இல்லாம கொஸ்டின்ஸ் கேட்டு பழகுங்க. யார் எது சொன்னாலும் உடனே நம்பாதீங்க. அதே மாதிரி யார் எந்த நோக்கத்தோட நம்ம கிட்ட சொல்றாங்கன்னே நமக்கு தெரியாது இல்லையா? உங்க அறிவை யூஸ் பண்ணி பேராசைப்படாம என்ன பண்ணணும், கொஸ்டின்ஸ் கேட்டு பழகுங்க. உங்க புத்தியை யூஸ் பண்ணி அவங்க சொல்றது கரெக்டா இல்லையான்னு யோசிச்சு அப்புறம் ஒரு முடிவு எடுங்க. இல்லைன்னா கடைசியில என்ன ஆகும், அந்த கழுதைக்கு வந்த நிலைமை தான் நமக்கும் வரும். நாம போய் அந்த ட்ராப்ல போய் மாட்டிக்குவோம். சரியா? எப்பவுமே ஒருத்தர் என்ன நோக்கத்தோட சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்க பழகுங்க. நிறைய கேள்வி கேளுங்க. ஓகேடா தங்க, இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.